உங்களை நடத்துற மாதிரி எங்களை நடத்துறாங்க, தாழ்த்தப்பட்டவர்களை போல எங்க நடத்துறாங்க, நாங்க என்ன தா மூன்றாம் தர குடிமகன்களாங்கிற திராவிட பண்ணையாரியத்துல எஸ்சி எஸ்டி மக்களை முதல்ல தாழ்த்தப்பட்டவர்ங்கிற வார்த்தையே தவறான வார்த்தை. எந்த ஒரு ஜாதியை இழிவு நோக்கில் ஜாதி பேரை சொன்னாலுமே இதே சட்டம் இருக்கணும்னு ஆல் இந்தியால ஆக்ட் இருக்கான்னு தெரியல. முன்னாள் காங்கிரஸ் சீஃப் மினிஸ்டருடைய அப்பா போய் யூபியில ஒரு மீட்டிங்ல இந்த பாப்பானுங்களை எல்லாம் சும்மா விடக்கூடாது, அவனுங்களுக்கு நீங்க ஹோமம் பண்ணி மரியாதை பண்ணி காசு கொடுக்குறீங்க, நீங்க கொடுக்கலன்னா அவங்க வந்த ரஷ்யாவுக்கு திரும்பி போட்டிடுவாங்க அப்படின்னு பேசினார். திட்டமிட்டு ஒரு ஜாதியை அவமானப்படுத்துறதுக்காக யார் பேசினாலும் எந்த ஜாதிக்காரரா இருந்தாலும் கேஸ்ல வரும்னு புரிஞ்சுக்கணும். தெளிவான ஆதாரங்கள் இருந்தும் பப்ளிக் முன்னாடி பேசின வீடியோ ஆடியோ ரெக்கார்டு இருந்தும் கூட லேட்டண்டாக கைது பண்ணப்பட்டதுன்னா அது ஆர் எஸ் பாரதி வழக்குல தான். இதற்கு முன்னால வடக்க வடக்கர்கள் இங்க கக்கூஸ் கழுவ வருகிறார்கள், அதுக்கு தான் இங்க வேலைக்கு வர்றாங்கன்னு பேசியிருக்காங்க. இது மாதிரி பல முறை இவர் ரிப்பீட்டட் அஃபண்டர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல வேன்ல போறப்ப அவர் பக்கத்துல ஒரு முஸ்லிம் பிரச்சாரரை கூட்டிட்டு வந்துட்டு ஸ்ரீ ராமர் பாதுகை வழிபாட்டை கேவலப்படுத்தி அந்த மிருகம் பேசியது. அண்ணா அறிவாலயம் இன்றைய திமுகவின் ஆபீஸ், அதுலதான் சன் டிவி ஆபீஸ் இருந்தது. அந்த ஆபீஸ்ல எக்கும் இந்த போட் கிளப் ரோடுக்கும் அண்டர் கிரவுண்ட்ல ஒரு கேபிள் போட்டு அங்க டவுன்லோட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கும் தோண்டினால் அந்த அண்டர் கிரவுண்ட் கேபிள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏர்செல் கம்பெனியை மலேசியாவில் உள்ள மேக்சிஸ் என்ற மிகப்பெரிய நிறுவனம் அவரோடு சேர்ந்து கொண்டு அதை கம்மி ரேட்டுக்கு ஏர்செல் சிவசங்கரனை விற்க வைத்தார். ஊழல் நடந்ததுங்கிறது உண்மை, ஆனால் தப்பு செய்தவர்கள் யாருக்கும் தண்டனை கிடைக்கல. மக்கள் கிட்ட பொய் பரப்புறதுல திரு தயாநிதிமாறன் மிகச் சிறந்தவர். கொளத்தூர்ல போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இருநூறு மீட்டர்ல ஒரு தேசிய கட்சியின் தலைவர் கொல்லப்படுறாரு. இது தடுக்க முடியல.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Deva Priya அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்
ஜி, தமிழகத்தையே இந்த செய்தி வந்து திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு பார்க்கும்போது திமுக எம்பி தயாநிதிமாறன் அவர்கள் மீது தாழ்த்தப்பட்டோருக்கு எதிரான வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கின் காரணமாக அவர் கைது செய்யப்படுவாரா? இந்த வழக்கின் விசாரணைகள்லாம் எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவது அவர் ரெண்டாயிரத்தி இருபதுல போய் அன்னைக்கு சீஃப் செக்ரட்டரியை போய் சந்திக்க போகிறாரு. அன்னைக்கு சீஃப் செக்ரட்டரியா இருந்தவர் கே சண்முகம்னு சொல்லிட்டு I think அவரும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் இவருக்கு சரியான மரியாதையை கொடுக்கவில்லை. எதிர்கட்சி எம்பி என்ற ரீதியில் போய் பார்த்தப்போ எங்களுக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்றதுக்கு எங்களை உங்களை மதிக்கிற, அதாவது பத்திரிகை நிருபர்கிட்ட வந்து இவர் பேசுனதுல ஃபர்ஸ்ட் டி ஆர் பாலு பேசுறாரு. அவர் எந்த நேரடியான வார்த்தைகளை ரொம்ப ஆக்வர்டா யூஸ் பண்ணல, I was இல் ட்ரீட்டடுங்கிற அர்த்தத்துல மாத்திரம்தான் சொல்றாரு. அதுக்கப்புறம் தயா நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே உங்களை நடத்துற மாதிரி எங்களை நடத்துறாங்க, தாழ்த்தப்பட்டவர்களை போல எங்க நடத்துறாங்க, நாங்க என்ன தா மூன்றாம் தர குடிமகன்களாங்கிறார். அப்ப திராவிட பண்ணையாரியத்துல எஸ்சி எஸ்டி மக்களை முதல்ல தாழ்த்தப்பட்டவர்ங்கிற வார்த்தையே தவறான வார்த்தை, தலித்துன்னு இப்ப யூஸ் பண்றாங்க. அதற்கு ஒரிஜினலாக திரு மகாத்மா காந்தி அவர்கள் வந்து கடவுளின் குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஹரிஜன்கிற பேர் வச்சாங்க. இப்ப அதை யூஸ் பண்ணக்கூடாது, கிட்டத்தட்ட அது தடை செய்யப்பட்ட வார்த்தையாக தலித்துங்கிற வார்த்தையை யூஸ் பண்றாங்க. ஆனால் திமுக மற்றும் திராவிடர் கழக பத்திரிகையில தாழ்த்தப்பட்டவர்கள வார்த்தையை யூஸ் பண்றாங்க, அதுவுமே கூட தடை செய்யப்படணும். இப்போ இதுல இன்னொன்னு சொல்லிடுறேன், எந்த ஒரு ஜாதியை இழிவு நோக்கில் ஜாதி பேரை சொன்னாலுமே இதே சட்டம் ஆஹ் இருக்கணும்னு ஆல் இந்தியால ஆக்ட் இருக்கான்னு தெரியல. ஏன்னால் உங்களுக்கு சத்தீஸ்கர்ல அந்த முன்னாள் காங்கிரஸ் சீஃப் மினிஸ்டருடைய அப்பா போய் யூபியில ஒரு மீட்டிங்ல இந்த பாப்பானுங்களை எல்லாம் சும்மா விடக்கூடாது, அவனுங்களுக்கு நீங்க ஹோமம் பண்ணி மரியாதை பண்ணி காசு கொடுக்குறீங்க, நீங்க கொடுக்கலன்னா அவங்க வந்து ரஷ்யாவுக்கு திரும்பி போட்டிடுவாங்க அப்படின்னு பேசினார். இதை எதிர்த்து எதிர்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்தப்ப யூபியில போனா அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு, அரெஸ்ட் பண்ணா கஷ்டம்னு சொல்லிட்டு சத்தீஸ்கர் முதலமைச்சர் தன் பாகல் தன்னுடைய அப்பாவையே அரெஸ்ட் பண்ணி அப்புறம் ஜாமீன்ல வந்தார். சோ இந்த ஆக்ட்ல திட்டமிட்டு ஒரு ஜாதியை அவமானப்படுத்துறதுக்காக யார் பேசினாலும் எந்த ஜாதிக்காரரா இருந்தாலும் கேஸ்ல வரும்னு புரிஞ்சுக்கணும். ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஐ மீன் ஒரு பாட்டே போட்டாங்கன்னு நினைக்கிறேன் நமது தமிழர்கள், பாப்பானை திட்டு கல்லாவை கட்டுன்னு வீரமணியை வச்சு ஒரு பாட்டு கூட போட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த வழக்குல வந்தா ரெண்டாயிரத்தி இருபதுல இது சம்பவம் நடந்தது. இதை வந்து அன்னைக்கு அதிமுக ஆட்சி கேஸ் போடல. ஜெகநாதன் என்பவர் கோயம்புத்தூர்ல போய் I mean National Commission for Schedule Caste and Tribes, தேசிய பட்டியல் ஜாதியினர் மற்றும் சீர்மரபினர் நல வாரியத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. அதன் அடிப்படையில கேஸ் கோயம்புத்தூர்ல ரெண்டு மூணு ஸ்டேஷன்ல போட்டிருந்தாங்க. அதை இப்பொழுது சிட்டி கிரைம் பிரான்ச் சென்னையில, ஏன்னா இது இவர் பேசியது சென்னையிலன்னு மாத்துறாங்க. அதாவது அந்த பிசிஆர் ஆக்ட்னு சொல்லணும், இதை எளிதா மக்களுக்கு புரியணும். பிசிஆர் ஆக்ட்ல யார் மீது எந்த இதுல போட்டாலும் ஜாமீன் வர முடியாத அளவுக்கு கைதுன்னு உண்டு. இது முதல் முதல்ல உடைச்சதுன்னு பார்த்தால் எனக்கு ஞாபகம் சரின்னு சொன்னால் ஆர் எஸ் பாரதி வழக்குல தான் அவர் அன்னைக்கு கொரோனா இருக்கு, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் கடைசியில அந்த வழக்குல இருந்தும் அவர் விடுவிக்கப்பட்டார். அதாவது நிதி நீதியை வெல்கிறதாங்கிற பயம் பலருக்கும் வருகிறதுன்னா எங்கெல்லாம் திமுக வருதோ, எனக்கு தெரிஞ்சு பிசிஆர் ஆக்ட் பேட்டன்டா ஒரு கேஸ்ல உடஞ்சி போச்சுன்னு சொன்னால், அதாவது தெளிவான ஆதாரங்கள் இருந்தும் பப்ளிக் முன்னாடி பேசின வீடியோ ஆடியோ ரெக்கார்டு இருந்தும் கூட பிளாட்டண்டாக கைது பண்ணப்பட்டதுன்னா அது ஆர் எஸ் பாரதி வழக்குல தான். இப்போ இந்த பிரச்சனை இந்த இவர் வந்து இவர் இந்த ஒரு கேஸ்ல தான் தப்பா பேசியிருக்காங்களா? இப்ப போன ஆட்சியில ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம உதயநிதி மாறன் அவர்கள் கீழ்த்தரமாக பணம் கொடுக்கல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்கிற பொய்யை சொல்றதுக்காக நான் ஒன்றும் உங்க அப்பா வீட்டு காசை கேட்கலன்னு பேசினார். உடனே அதை இழிவுபடுத்துற மாதிரி மேடம் இது நிர்மலா சீதாராமன் ஜாதியை வச்சுக்கிட்டு உங்க தோப்பனார் பணத்தை இல்லைன்னு இவர் வேணும்னே ஜப இந்த பாஷையில பிராமண பாஷையில வச்சு பேசினார். இதற்கு முன்னால வடக்க வடக்கர்கள் இங்க கக்கூஸ் கழுவ வருகிறார்கள், அதுக்குத்தான் இங்க வேலைக்கு வர்றாங்கன்னு பேசியிருக்காங்க. இது மாதிரி பல முறை இவர் ரிப்பீட்டட் அஃபண்டர். ஏன்னா ராகுல் காந்தி கேஸ்லயே அந்த மோடி கேஸ்ல மோடிக்கள் எல்லோரும் திருடர்களாக இருக்கிறார்கள்னு மோடி என்கிற அந்த ஜாதியை அவர் பேசினார்னு வந்தப்ப அதுல அவருக்கு அந்த தண்டனை கிடைக்கிறதுக்கு காரணம் he is a repeated offender. பல முறை கோர்ட்ல மன்னிப்பும் கேட்டிருக்காரு. உதாரணமாக காந்தியின் கொலைக்கு பின்னணியில் ஆர் எஸ் எஸ் இருக்கு அப்படின்னு பேசிட்டு உச்ச நீதிமன்றத்துல முதல்ல மன்னிப்பு கொடுத்தப்ப ஒரு மாதிரி கண்டிஷனல் அப்பாலஜி எல்லாம் கொடுத்தாரு. அதெல்லாம் ஏத்துக்க முடியாது, அன்கண்டிஷனல் அப்பாலஜி கொடுக்குறேன் அப்படின்னு அப்புறம் தான் அந்த கேஸ்ல இருந்து அவர் வெளியில வந்தார். So he is a repeated offender. இதே தயாநிதி மாறனும் அடுத்த பிற மக்களை ஜாதியால் பேசுறது, இழிவா பேசுறது. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல அவர் ஒரு இதுல போவார், வேன்ல போறப்ப அவர் பக்கத்துல அன்னைக்கு டிஎன்டிஜேன்னு சொல்லி இருக்கிற அமைப்பை சேர்ந்த ஒரு முஸ்லிம் பிரச்சாரகரை கூட்டிட்டு வந்துட்டு ஸ்ரீ பகவான் ஸ்ரீ ராமர் பாதுகை வழிபாட்டை கேவலப்படுத்தி அந்த மிருகம் பேசியது டிஎன்டிஜே. அந்த டிஎன்டிஜே அந்த ஆளு அதுக்கப்புறமா வந்து செக்ஸ் ஸ்கேண்டல் இல்லாட்டி பண ஸ்கேண்டல்ல அந்த ஆர்கனைசேஷன் வந்து தூக்கி வீசப்பட்டார். ஸோ பாதுகையை வழிபடுறதோ மாடு கறியை பத்தி பேசுறதெல்லாம் ஒரு எலெக்ஷன் மீட்டிங்ல பேசுறாங்கன்னா அவர்கள் தகுதியற்ற உணவு மீன் உப்பு போட்டு சோறு தின்றவங்களாங்கன்னு எனக்கு சந்தேகம் வந்துடும். ஆனால் இப்ப பாத்தீங்கன்னா நாலு நாள் முன்னாடி கம்பன் கழகத்தை போய் ரகுபதி வந்து இதுக்கு சமூக நீதிக்கு அடையாளமே ராமர் தான் பேசுறாங்க. இவங்க எப்படி வேணா பிஜேபி காலில் விழுகிறதுக்காக இது நடக்கிறதுன்னு பல அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. சரி, தயாநிதி மாறன் இது மாத்திரம்தான் பண்ணியிருக்காரா? அவர் மந்திரியாக இருந்த பொழுது அவர் வீட்டுக்கு ஃப்ரீ பிஎஸ்என்எல் டெலிபோன் லைன் கொடுப்பாங்க இரண்டாயிரத்தி நாலுல இருந்து அந்த பத்து பீரியட்ல. அது எல்லாமே ஜெனரல் மேனேஜர் சென்னை அப்படிங்கிற பேர்ல போட்டு கொடுக்கப்பட்ட டெலிபோன்ல இவருக்கு வீட்டுக்கு வீட்டுல கொடுக்கப்பட்டதுல முப்ப இவர் முப்பத்தி மூணுல இருந்து நாற்பது ஹை டென்ஷன் ஹை நெட்வொர்க் கேபிள போட்டு அதுல டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி நடத்தி அதுல சன் டிவிக்கு வேண்டிய மாதிரி வீடியோக்கள். இன்னைக்கு நீங்க வந்து ஒரு இப்ப இந்த வீடியோவே நீங்க ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேல போச்சுன்னா ஒரு ஜிபிக்கு மேல போகுது. ஸோ ஒரு ஜிபியை டவுன்லோட் பண்ணி அப்லோட் பண்ணணும்னா இன்னைக்கு இருக்கிற ஸ்பீட்லயே நமக்கு கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆகுது. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஏழுல டூ ஜி இருந்த டயத்துல ஹை ஹை நெட்வொர்க் ஸ்பீட்ல அவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஃபாரின்ல இருந்து உள்ள கண்டென்ட் அத்தனையும் இவர்கள் டவுன்லோட் பண்ணது எழுநூறு கோடி ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்டை சேர்ந்த யூனியன் லீடர் ஒருவர் கொடுத்து அதை எடுத்து நமது இது ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல மிகப்பெரிய க கட்டுரை ஒன்று எழுதினார். எழுநூறு கோடி ரூபாய்க்கு சன் டிவிக்கு தயாநிதிமாறன் வீட்டில இருந்து கேபிள்கள் மூலம். இன்னும் சொல்ல போனா அவருடைய வீட்டுல டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் வச்சுட்டு டவுன்லோட் பண்ணா ஸ்பீடு பத்தலன்னு சொல்லிட்டு அவருடைய வீடு போட் கிளப்ல இருக்கு, அடையார் போட் கிளப்ல நந்தனத்துல இருந்து போகும். மக்களுக்கு தெரியணும்னு சொன்னா செமிஎஸ் ரோட்ல இருந்து ஒரு கட்டிங்ல போகும். அங்க இருந்து நாலு கிலோமீட்டர் என்னமோ தேனாம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயம் இன்றைய திமுகவின் ஆபீஸ், அதுலதான் சன் டிவி ஆபீஸ் இருந்தது. அந்த ஆபீஸ்ல எக்கும் இந்த போட் கிளப் ரோடுக்கும் அண்டர் கிரவுண்ட்ல ஒரு கேபிள் போட்டு அங்க டவுன்லோட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கும் தோண்டினால் அந்த அண்டர் கிரவுண்ட் கேபிள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க எனக்கு பிஎஸ்என்எல் நண்பர்கள். ஆனால் இவைகள் வழக்கில் ஆடப்படவில்லை. அந்த இது எழுநூறு கோடிங்கிறத சிபிஐ வழக்கு போட்டு நாற்பது கோடியோ என்னமோ சொல்லி அப்படி தப்பு நடந்திருந்ததுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நாங்க பணம் கட்டுறோம்னு சொல்லி, ஏய் தப்பு பண்ணல பண்ணி இருந்ததுன்னு ஃபீல் பண்ணா நாங்க பணம் கட்டுறோம் அப்படின்னு தயாநிதிமாறன் வாதாடினார். நீங்க அப்படி தப்பு நடந்திருந்ததுன்னு கோர்ட் ஃபீல் பண்ணினேன்னு சொன்னாலே நீங்கள் உங்கள் பதவியை அபியூஸ் பண்ணியிருக்கீங்க ஐ மீன் அப்படிங்கிறப்ப உங்களுடைய எம்பி சீட்டு அடுத்த ஆறு ஆண்டு நிக்கிற தகுதி கூட போகணும். ஆனால் இந்த இந்திய நீ நீதி சட்டங்கள் பத்து குற்றவாளிகள் தப்பித்தாலும் பரவாயில்லை, ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுங்கிறத வச்சுக்கிட்டு ஓட்டைகளில் இவர் தப்பிச்சிருக்கார். சரி, வீட்டுல டெலிபோன் கேபிள் ஒரு கேஸ். இன்னொன்னு பார்த்தா ஏர்செல் கம்பெனியை அவருக்கு லைசன்ஸ், ஆல் இந்தியா லைசன்ஸ் கேட்டா இவர் மத்திய தகவல் துறை அமைச்சராக இருந்த பொழுது அதுக்கு லைசன்ஸ் கிடைக்காம பார்த்துக்கிட்டு அந்த கம்பெனியை மலேசியாவில் உள்ள மேக்சிஸ் என்ற மிகப்பெரிய நிறுவனம், அது அனந்தராம அனந்தராமகிருஷ்ணன் சொல்லிட்டு அங்க மிகப்பெரிய தொழிலதிபர், அவரோடு சேர்ந்து கொண்டு அதை கம்மி ரேட்டுக்கு ஏர்செல் சிவசங்கரனை விற்க வைத்தார். அதுக்கு லஞ்சமாக அந்த மேக்சிஸ் நிறுவனம் சன் டைரக்ட்னு இவங்களுடைய குரூப் கம்பெனிக்கு அறுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயை இன்வெஸ்ட்மெண்டாக செஞ்சது. இது எல்லாமே ஆன் பேப்பர் ரெக்கார்ட்ஸ். ஆனால் ரெண்டு பிரச்சனைங்க. ஒண்ணு ஒயிட் காலர் கிரிமினல் அப்படின்னு ஒரு பர்டிகுலர் வெரைட்டி இருக்காங்க. அதுல ரெண்டு பேர் வருவாங்க மெயினாக. ஒன்று இது லாயர்ஸ், ரெண்டாவது ஆடிட்டர்ஸ். அவங்கள வச்சு இவங்க ரெக்கார்டை டெவலப் பண்றாங்க. ஸோ அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் சன் டைரக்டுக்கு ஒர்த்தான்னு பார்த்தால் அன்னைக்கு தேதியில அவங்களுக்கு இருந்த கஸ்டமர் இதுல எல்லாம் பார்த்தா கண்டிப்பா கிடையாது. இது நிகழ்ச்சியமாக கிக் பேக் என்பது தெரியும். ஆனால் அந்த வழக்கும் சரியாக நடத்தப்படல. என்னன்னா இந்த வழக்குகள் சார்ஜ் ஷீட் எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்னாடியே போட்டாச்சு. வழக்கு பேப்பர்கள்ல எதையுமே புதுசா டேட்டாவை சேர்க்க முடியாதுன்னு அந்த சிபிஐ பர்டிகுலர் ஜட்ஜு சொல்ல டூ ஜி வழக்குகள் நைன்டி நைன் பர்சன்ட் உங்களுக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு நூத்தி இருபத்தி மூணு லைசன்ஸை வித்தாங்க, ஐ மீன் கேன்சல் பண்ணாங்க. அதுல ஒண்ணு கூட ரெஸ்டோர் ஆகல. ஸோ ஊழல் நடந்ததுங்கிறது உண்மை, நூத்தி இருபத்தி மூணு லைசன்ஸ் கேன்சல் பண்ணது உண்மை. ஆனால் தப்பு செய்தவர்கள் யாருக்கும் தண்டனை கிடைக்கல. இதுதான் மிகப்பெரிய கொடுமை. சரி, இது மாத்திரம்தான் இவர் பண்ணியிருக்காரா அப்படின்னு பார்த்தா மக்கள் கிட்ட பொய் பரப்புறதுல திரு தயாநிதிமாறன் மிகச் சிறந்தவர். சிறிது காலம் முன்னாடி நீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு உண்ணாவிரதம்னு நடந்த அன்னைக்கு இவர் வந்து பேசுறாரு. அன்னைக்கு என்ன சொல்றாரு, என் மகளுக்கு சீட்டு கிடைக்கல, நானே அனுபவிச்சிருக்கேன், நாங்கள் எத்தனையோ பேருக்கு சீட்டு வாங்கி கொடுத்திருக்கோம், ஆனால் என் மகளுக்கு வாங்கி தர முடியல நீட்னாலன்றாரு. இப்ப எனக்கு ரெண்டு கேள்வி தாங்க இருக்கு. சட்டவிரோதமா காலேஜ்ல நீங்க சீட்டு வாங்கி கொடுக்கறது சட்டவிரோதம், அதை பெருமையா சொல்லிக்கிறதுல இவர் விரும்புறார், நம்பர் ஒன். அது தடைபட்டிருக்கு. இவ்வளவு பெரிய பணக்காரர் இன்னைக்கு இந்தியால, ஐ மீன் சன் டிவியுடைய ஷேர் பிரைஸ் அடிப்படையில போனாலே அது முப்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு மேல, அதுல எண்பது பர்சன்ட் இந்த பிரதர்ஸ் தான் வச்சிருக்காங்க. ஸோ இந்தியாவில் ஐ மீன் மிகப்பெரிய தொழிலதிபர்களில் ஒருவராக இருக்கிறவங்க, அவங்களால இன்னைக்கு மெடிக்கல் சீட்டை இன்னைக்கு வாங்க முடியலன்னா நீட் எவ்வளவு பெரிய சமூக நீதியை காக்கும்னு. இன்ன இன்னைக்கு அந்த பெண் கடைசியில மலேசியால போய் எதையோ படிச்சுட்டு வந்துட்டு அவரும் அவருடைய தம்பியும் வேறு ஒருவரும் சேர்ந்து ஒரு ஸ்டார்ட் அப்பாக கே கிக்ஸ் அப்படிங்கிற shoe designer shoe sports wear கம்பெனியை ஆரம்பிச்சிருக்காங்க. ச விஜய் சார், உங்களுக்கு ஷூ வேணும்னா மிகவும் குறைந்த விலையில என்ட்ரி பிரைஸ் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயில கே கிக்ஸ் உடைய டிசைனர் ஷூ வேர் வாங்கலாம். அப்புறம் K kicks shoe wear company படிக்கிறவர் எம்பிபிஎஸ் எதுக்கு படிக்கணும்னு தெரியல. அவங்க அப்ளை பண்ணாங்களா இல்லையான்னு யாராவது நேரடியாக அவரை கேள்வி கேட்கணும். நீட் அந்த இதுல ஒரு இதுக்காக பிரச்சாரத்துக்கு வலு சேர்க்கறதுக்கு என் பொண்ணுன்னு சொன்னது பொய்யா இல்ல உண்மையாகவே அது இருந்ததா? சரிங்க, எழுநூறு மார்க்ல நூத்தி நாற்பது மார்க் வாங்கினா பாஸ் மார்க். நீங்க உங்க பொண்ணு நூத்தி நாற்பது மார்க் வாங்கலைன்னா பிரச்சனை உங்க பொண்ணுகிட்டயா சிஸ்டத்துக்கிட்டயா? எங்கேயோ மலையில இருந்து எந்த ட்ரைனிங் எடுக்காத ஒரு போலீஸா ஒர்க் பண்றவர் ஈவினிங்ல கிடைக்கிற மிக்க ஷார்ட் டைம்ல எந்த கோச்சிங்கும் இல்லாம ஒருத்தர் கிருஷ்ணகிரியில இருந்து பாஸ் பண்றார். எனவே சிலபஸை புரிஞ்சுக்கிட்டு என்னன்னா ஆரம்ப முதல் ஒன்னு ரெண்டு வருஷத்துல பிளஸ் ஒன் பிளஸ் டூ ரெண்டு சிலபஸையும் சேர்த்து கேள்விகள்னு வச்சப்ப பிளஸ் டூவை மாத்திரம் படிச்சுட்டு வந்தவங்க நிறைய பேர் ஃபெயில் ஆனாங்க. ஆனா செகண்ட் தேர்ட் இயர்ல இருந்து அந்த பிரச்சனை போயிடுச்சு. ஏன்னா நாற்பதுல இருந்து நாற்பத்தைந்து சதவீதம் கேள்விகள் பிளஸ் ஒன்ல இருந்து வருது. ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய இது மிகப்பெரிய பள்ளிகள்லாம் என்ன பண்ணும்னா பிளஸ் ஒன்னை ஒரு மூணு மாசத்துல முடிச்சுட்டு டிசம்பர் மாசத்துலயே பிளஸ் ஒன்னை முடிச்சுட்டு பிளஸ் டூவா அந்த டிசம்பர்ல இருந்து அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு வச்சு உங்களை ஒரு மனப்பாட ஃபேக்டரியாக பிராய்லர் சிக்கன் மாதிரி அப்படி சீல் மன உங்க மனசுல ஏத்தி ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது Namakkal very famous for it. So இந்த இப்ப நீட்ல கூட நாமக்கல்ல அதிகம் பேர் பாஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு கேள்வி வருது.
ஏன்னா இப்ப அவங்களுக்கு பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கணும்னு தெரிஞ்சு போச்சு. அனிதா காலத்திலேயோ அந்த ஆரம்ப காலத்துல அது தெரியாது. மேபி இவருடைய டாக்டரும் இப்ப அவங்களுக்கு இருபத்தி நாலு வயசுனா அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டம் அந்த பிளஸ் ஒன் சிலபஸ் படிக்காம பாஸ் பண்ணாம இருந்திருக்கலாம். இன்னொன்னு, இப்ப இந்த வெறுப்பு பேச்சுங்க, இப்ப இதுதாங்க மிகப்பெரிய பிரச்சனை. இவர் பேசியது எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சு. அதுக்கப்புறம் இவருடைய தேர்தல் பிரச்சாரத்துல இவர் இவருடைய அதே வேன்ல இருந்துகிட்டு ராமரை எதிர்த்து வெறுப்பு பிரச்சாரம் இரண்டு பிரிவுக்கு எதிராக செய்ததை தடுக்கல. இவரே வடக்கன்களை கக்கூஸ் கழுவத்துக்கு வருகிறார்னு பேசியிருக்காரு. இதுக்கப்புறமாக இது இது மாதிரி தொடர்ந்துகிட்டே போகுது. இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த ஒரு மாநாட்டுல பேசினார். என்ன பேசினாரு? தமிழ் தமிழர் மெய்யியல் சமயமான திருவள்ளுவர் போற்றும் சனாதனம் என்பது ஒழிக்கப்பட வேண்டும், டெங்கு கொசு போல அதை ஒழிக்கணும்னு பேசினாரு. அந்த மாநாடு ஆரம்பிச்ச பொழுதே இது வந்து ஒழிப்பு மாநாடுன்னு வைக்கிறதே தப்பு. இதற்கு சில ஒரு அந்த மாநாடு அனௌன்ஸ் பண்றதுக்கு ஒரு இருபது நாள் முன்னாடி திராவிட ஒழிப்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு டுமில் தேசியம் பேசுற பாரிசாலன் போன்றவர்கள் நடத்த போனப்ப அதை நடத்த விடாம போலீஸ் தடுத்திருக்காங்க. அப்புறம் வழக்கு போட்டு பின்னால் நடந்தது. திராவிட ஒழிப்பு மாநாடுங்கிறது தப்புன்னு சொன்னால் சனாதன ஒழிப்பு மாநாட்டுக்கு எப்படிங்க லைசன்ஸ் கொடுத்தாங்க? சரி, இது இவங்களுக்கு தெரியாதான்னு சொன்னா நான் வந்து பல ட்வீட்டுகள் போட்டு சிஎம்ஓ ஆபீஸுக்கும் திரு உதயநிதி மாறனுக்குமே இந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டுக்கு பர்மிஷன் கொடுக்க கூடாதுன்னு அவங்களையும் இது பண்ணியே போட்டேன். அந்த டைப்ல எடுத்துக்கல. ஆனால் இந்த மாநாடு முடிஞ்ச ரெண்டாவது நாள், அந்த மாநாடு ரெண்டாம் தேதி நவம்பர் நடந்ததுன்னு நினைக்கிறேன், நாலாம் தேதி பேப்பர்ல பாத்தீங்கன்னு சொன்னால் முரசொலியில சனாதன எதிர்ப்பு மாநாடுன்னு ஹெட்டிங் போடுறாங்க. ஏங்க அந்த ஹெட்டிங்கே மாத்துறீங்க? இன்னும் சொல்ல போனால் இவர் பேசினதே உங்க மாநாட்டின் பெயரே மிகச் சிறப்பு, சனாதனம் என்பது எதிர்க்கப்பட வேண்டியதில்லை, ஒழிக்கப்பட வேண்டியது அப்படின்னு பேசுறார். அதாவது அதை பற்றி உச்ச நீதிமன்றம் உங்கள் தரத்திற்கும் தகுதிக்கும் நீங்க எடுத்துக்கொண்டிருக்கிற ஓத், ஐ மீன் நீங்கள் எம்பியாகவும் மந்திரி எம்எல்ஏவாகவும் மந்திரியாகவும் ஓத் எடுத்தது, அதாவது நான் அனைத்து சமூகத்தையும் ஒன்றாக பார்ப்பேன் என்பதற்கு எதிரான பேச்சு. இதற்கு உரியபடியாக நீங்க எல்லா ஹைகோர்ட்லயும் எந்த ஸ்டேட்ல கேஸ் போட்டாலும் சந்திக்கணும் அப்படின்னு இருக்காங்க. இப்ப நான் கேட்கறது ஒன்னே ஒண்ணு, அவர் பேசியது சென்னையிலங்க. எங்க சென்னையில ஒரு எஃப்ஐஆர் தமிழ்நாடு கவர்மெண்ட் போடலைங்க. இப்ப இந்த தயாநிதிமாறன் வழக்கிலையும் ஒரு ஜெகநாத் என்பவர் அந்த நேஷனல் கமிஷன் ஃபார் ஷெட்யூல் கேஸ்ட்ல கொடுத்ததுனாலதான் இப்ப வழக்கு வந்திருக்கே தவிர ஏன் தமிழக அரசு கேஸ் போட மாட்டேங்குது? அதாவது கே வெறுப்பு பேச்சு ஒருவர் பேசினால், Deva Priya வெறுப்பு பேச்சு பேசினால் அதை எதிர்த்து கேஸ் போடுறதுக்கு இன்னொரு நபரே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம். அது பரவலாயிடுச்சுன்னு சொன்னால் போலீஸ் தானாக சுயமோட்டாவாக எதிர்த்து எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் இருக்கு. இப்ப தயாநிதிமாறன் பேசினார்ங்கிறதுல யாருக்குமே சந்தேகம் கிடையாது. ஏன் தமிழக அரசு அன்னைக்கு திமுக அரசு அன்னைக்கு போடலை? இப்ப ஏன் உதயநிதி ஸ்டாலின் எதிர்த்தாப்புல கேஸ் போடல? சரி, உதயநிதி ஸ்டாலினை விட்டுருங்க. ஐ மீன் ஜார்ஜ் பொன்னையாங்கிறவர் பேசினதுல ஏழு ஏழு ஷரத்துல கேஸ் போட்டப்ப அஞ்சு குவாஷ் பண்ணிட்டு ரெண்டு ஷரத்துக்களில் அவர் வெறுப்பு பேசியது தவறு அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்றம் சொல்லி ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் தண்டனை வாங்கி தரல. வைரமுத்து மிக இழிவாக மிக கீழ்த்தரமாக இரண்டு பிரிவுகளுக்கு பிரிக்கும்படியாக பேசிய அந்த பேச்சு வாஷ் செய்ய முடியாதுன்னு மதுரை உயர்நீதிமன்றம் சொன்னது கை சொல்லி ஏழு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஏங்க இது வரைக்கும் தண்டனை வாங்கி தரல? இப்போ தண்டனை வாங்கி தர வேண்டியது தமிழக அரசு, தமிழக போலீஸின் வேலை. இப்ப தமிழக காவல்துறை உள்துறை அமைச்சர் கீழே வருது. அப்ப நீங்க உள்துறை அமைச்சராக இருக்கிறதுக்கே தகுதி இல்லைன்னு சொல்லணும். உங்களுடைய தொகுதி இங்க கொளத்தூர்ல போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இருநூறு மீட்டர்ல ஒரு தேசிய கட்சியின் தலைவர் கொல்லப்படுறாரு. இது தடுக்க முடியல. கள்ளச்சாராய இது குடிச்சு போன வருஷம் ஒரு முப்பது பேர் இருபது இருபத்தி ரெண்டு பேர் ஒரு இடத்துலயும், பின்னாடி டாஸ்மாக் சரக்குக்குள்ள டாஸ்மாக் ஐ மீன் சைனைடு இருந்ததுன்னு ரெண்டு மூணு பேர் வெவ்வேறு ஊர்கள்ல செத்தாங்க. அந்த கேஸ்ல இன்னைக்கு வரைக்கும் தண்டனை வாங்கி தரல. இப்ப போன வா போன மாதம் நடந்த இதுல டாஸ்மாக் இதுல கள்ளச்சாராய கேஸ்ல அறுபத்தி ஏழு பேர் செத்து போயிருக்காங்க, நாற்பது பேருக்கு மேல கண்ணு போயிருக்கு. இன்னைக்கு ஐம்பது பேர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க சீரியஸ் அப்படின்னு செய்தி வருது. அதுக்கு யாருக்கு தண்டனை வாங்கி தரீங்க? அடுத்த நாளே நாலு பேரை கைது பண்ணிட்டு நாலு போலீஸை டிரான்ஸ்பர் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டா அது வந்து ஒரு நடவடிக்கையா வெறும் ஒரு சால்ஜாப்பு. சில நாட்கள் முன்பு இது எதிர்கட்சி, அதாவது காங்கிரஸ் கட்சி, இத்தாலி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூத்த உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் திமுக ஆட்சியை பத்தி சொல்றப்ப இது வெறும் கவர்ச்சி உணர்ச்சி ஆட்சி அப்படின்னாரு. கவர்ச்சின்னு சொன்னா வெறும் இது கேமராவை வச்சுக்கிட்டு இதை செஞ்சேன் அதை செஞ்சேங்கிற மாதிரி ஒரு ஷோ ஆஃப். உணர்ச்சின்னா இந்தி எதிர்ப்பு, நீட் எதிர்ப்பு போன்ற போலியான இல்லாத விஷயங்களை தூண்டி மக்களை மதங்கள், ஜாதிகள், பிரிவுகள் தூண்டி விடுறது, இதைத்தான் செஞ்சிட்டு இருக்குன்றாரு. இப்ப உணர்ச்சி க இதுல கவர்ச்சிங்கிறது கள்ளக்குறிச்சிக்கு உடனே பத்து லட்சம் ரூபா, அதாவது உங்களுக்கு ஒரு இவர் பட்டாசு தொழிற்சாலையில வேற வழியே இல்லாமன்னு சொல்லி பழைப்புக்காக பட்டாசு தொழிற்சாலையில வேலை செஞ்சு இல்லீகல் பட்டாசு தொழில வெடிச்சதுன்னா அவங்களுக்கு மூணு லட்சம் ரூபாய் கொடுக்குறாரு. ஆனால் திமிரு எடுத்து போதை இது பண்ணா இவங்களுக்கு வந்து பத்து கள்ளச்சர கள்ளச்சாராயம் கொடுத்தா பத்து லட்சம். ஏன்னா பத்து லட்சம் கொடுத்தா அவங்க ஃபேமிலி எல்லாம் எதிர்க்காது, திமுகவினுடைய ரோல் இதில் அமுக்க முடியும் அப்படின்னு பாக்குறாங்க. இதை தாண்டி இன்னும் ஒன்னே இப்ப இங்க சொல்லிடுறேன்.
மூன்று நாட்களாக ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு. அதாவது டாஸ்மாக் பாட்டில் இது குடித்தவர்கள் திருப்பி பாட்டில கொடுத்தா பத்து ரூபா தரணும் அப்படின்னு சொல்லி வாங்குற பழக்கம் கொடைக்கானல் ஊட்டியில இருக்கு. ஏன்னா அங்க அதை தமிழ்நாடு ஃபுல்லா பண்ணணும்னு ஒண்ண ஒரு நாளைக்கு எழுபது லட்சம் பாட்டில்கள் விக்குதுன்னு சொல்றாங்க. நான் டாஸ்மாக்ல இருந்து அவங்க வெப்சைட்ல பிரைஸ் லிஸ்ட்டை எடுத்தா நூத்தி எண்பது ரூபாய்க்கு கீழே எந்த விதமான சரக்கும் இல்லை, பியர் மாத்திரம் சின்ன பாட்டில் இருக்கு. பியர் யாரும் சின்ன பாட்டில குடிக்க மாட்டாங்க. ஸோ இருநூறு ரூபாய்க்கு கீழே பாட்டிலே இல்லை என்று சொன்னால் அப்ப ஒரு நாளைக்கு இருநூத்தி எழுபது ஐ மீன் எழுபது லட்சம் இன்டூ இருநூத்தி ஐம்பது ரூபாய் சராசரின்னு போட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு அப்ப எவ்வளவுக்கு அங்க விக்குது? அப்ப உங்களுக்கு இருநூறு கோடிக்கு வருது. அப்ப முன்னூறு நாளைக்குன்னு கணக்கு போட்டாலே ஆறு லட்சம் கோடி கணக்கு வரணும். ஆனால் நாற்பத்தி ஏழாயிரம் கோடி தான் டர்ன் ஓவர் காட்டுறாங்க. அப்ப மீதி அஞ்சரை லட்சம் கோடி எங்க போகுது? இதெல்லாம் அப்படியே கோர்ட்ல நடந்த அபிடவிட்ல இவங்க கொடுத்துருக்கிறது எழுபது லட்சம் பாட்டில் ஒரு நாளைக்கு விற்கிறேன்னு. நான் பிரைஸ் லிஸ்ட் எடுத்துருக்கிறது டாஸ்மாக் உடைய வெப்சைட்ல. சோ இது எல்லாமே தெரிஞ்சு நடக்கிற ஊழல். நேற்றைக்கு இதுல பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, பல்கலைக்கழகத்துல பிஇ காலேஜ்ல நானூத்தி முப்பத்தாறு காலேஜ்ல இருநூத்தி இருபது காலேஜ்ல முன்ன ஒரே டீச்சர் அஞ்சு காலேஜ்ல பேராசிரியர், பிஹெச்டி படிச்ச பேராசிரியர் அஞ்சு காலேஜ்ல வேலை செய்யற மாதிரி கணக்கு காட்டியிருக்காங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு அதை பத்தி பிரஸ் மீட்ல நடத்தினா அந்த கேள்வியை அப்படியே பைபாஸ் பண்ணிட்டு குற்றம் வந்தால் இது பண்றோங்கிற தெளிவான ஆர்டிஐ ஆதாரத்தோட கொடுக்கப்படுது. சரி, உள்துறை அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர் வேலை செய்யறாங்களா? தமிழகத்துல இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு நிதி ஒதுக்கல. இப்பொழுது நாம இப்ப நீங்க நம்ம பேசிய வழக்கு தயாநிதி வழக்கு. இப்ப இந்த வழக்கு ஒருவர் போய் எஸ்சி எஸ்டி கமிஷன்ல கொடுத்ததுனால போடுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் போலீஸ் எப்ப வழக்கு போட்டு எப்ப நடத்துவாங்க? இந்த வழக்குல எல்லாம் தண்டனை பெற்றால் அவர்கள் பதவியே இதாயிடும். எம்பி எம்எல்ஏக்கள் உங்களுக்கு தவறு செய்தால் அவர்கள் மீது வேகமாக கேஸை நடத்தி ஆறு மாசத்துல முடிக்கணும் அப்படிங்கிறது உச்ச நீதிமன்றம், அதுக்காக ஸ்பெஷல் கோர்ட்டு. ஆனால் இவருடைய அப்பீல் இப்ப பெண்டிங்கா நாலு வருஷமா இருக்கு. சி இவர் மேல இருக்கிற டூ ஜி வழக்காக இருக்கட்டும், அவதூறு வழக்குகளாக இருக்கட்டும், இல்ல ஃபாரின் கரன்சியை வாங்கினது சன் டைரக்ட் வழக்கா இருக்கட்டும், இல்ல அந்த இது அவருடைய வீட்டுக்கு கொடுத்த அந்த கேபிள் லைன்ல இருந்து கேபிள் திருடன்னே இவரை சொல்லுவாங்க. அதாவது திமுக என்பது நிலத்திலே நிலம், நீர், காற்று, ஆகாயம் எல்லாத்துல இருந்தும் கொள்ளையடிப்பாங்கிறதுக்கு டூ ஜி அலைக்கற்றை ஊழல காற்றுல இருந்து அடிச்சதுன்னு சொல்லுவாங்க. சோ இப்படி எல்லாமே செய்தவர் இன்னைக்கு வரைக்கும் போய் பார்லிமெண்ட்ல உட்பட தரக்குறைவாக பிஹேவ் பண்ணிட்டு இருக்கார். இந்த வழக்கை தமிழக அரசு உடனடியாக நடத்தி கைது செய்து தண்டனை வாங்கி தரணும். அதுக்கு தாங்க இது சிட்டி இப்ப சிசிபிக்கு மாத்தினதா இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில போட்டிருக்காங்க. ஹிந்து பத்திரிகையில அந்த செய்தி வரல, தமிழ் பத்திரிகையில என் கண்ணுல படல. சிட்டி கிரைம் பிரான்ச் இந்த கேஸை நடத்துவாங்களா, ஒழுங்கா நடத்துவாங்களான்னா எனக்கு அதுலயும் நம்பிக்கை இல்லை. ஏன்னா இரண்டு மாதம் முன்பாக ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்து ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர்கிட்ட இருந்து எட்டு கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு அவர்கிட்ட பன்னெண்டு கோடி கொடுக்கணும்னு சொல்லி ஹைகோர்ட்ல கேஸ் நடத்துறவர்கிட்ட வந்து ஐம்பது கோடி ரூபாய்க்கு கட்ட பஞ்சாயத்து சிசிபி ஆபீஸ்ல நடந்துச்சுன்றாங்க. ஆனால் அந்த வழக்கு முறையாக நடத்தப்படலை. எனவே தமிழக உள்துறை அமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா இந்த வழக்கை நடத்தி இவர்கள் பட்டியல் சமூகத்தாருக்கு நல்லது செய்பவர்கள் என்றால் இந்த வழக்கை நேர்மையாக நடத்தி தயாநிதி மாறனுக்கு வழக்கு தண்டனை வாங்கி தரணும். அப்பதான் பட்டியல் சமூகத்தினர் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு அப்புறம் ஏற்கனவே மிகவும் வருத்தத்துல இருக்காங்க. திமுக எப்பயும் போல நம்மளை ஏமாத்திருமான். ஏன்னா தீ நீதி கட்சி காலத்துல தமிழக சென்னையில இருக்கிற அத்தனை பறையர்களையும் சென்னையை விட்டு வெளியில அனுப்பி தனித்தனி பேக்கெட்ஸா உட்கார வைக்கணும், அவங்க ஒத்துமையா இருக்கக்கூடாதுன்னு ஒரு தீர்மானத்தை அன்னைக்கு சர் பி தியாகராஜன் செட்டியார் போட்டார் என்று செய்தி வரலாறு கூறுகிறது. எனவே பட்டியல் சமூகத்திற்கு இனிமேல் திமுக நல்ல விதத்தில் நடத்தும் அப்படிங்கிறதுக்கு தயாநிதி மாறனுக்கு இந்த கேஸ்ல தண்டனை வாங்கி தரணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.